என்டர்டைன்மெண்ட் தயாரிப்பில் கார்த்திக் அரவிந்தசாமி நடித்து சி பிரேம் குமார் இயக்கத்தில் உருவான மெய் அழகன் திரைப்படத்தை செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில் காலத்தவராட்டி தவறாதீர்கள் ஒன்றார் வந்து அவர் கூட்டு வந்தாங்களோ அந்த சமயபுரத்தில் அவர் ஆதரான இல்லை அவர் வந்து அவரை கடத்தி தான் கொண்டு வந்திருக்காங்க எந்த போலீஸ் கைது செஞ்சிருக்கு என்னென்னா அவங்க குடும்பத்துக்கு எந்த தகவலும் தெரிவிக்காம ஏதோ கடத்தி தான் கொண்டு வந்திருக்காங்க அவரை இங்கே திருச்சி வந்த பிறகு தான் சமயபுரம் போலீசார் வழக்கு போட்டாங்கன்னா அஞ்சு மணிக்கு தான் அவர் குடும்பத்துக்கு தகவல் தெரிவிச்சிருக்காங்க என்னென்ன நிபந்தனை அவர் வழக்கு விசாரணைக்கு எந்த இடையூறும் செய்யக்கூடாது அவ்வளோதான் பொதுவாக எல்லா வழக்கிலையும் இன்னும் வழக்கு விசாரணைக்கு இடையூறு செய்யக்கூடாது சாட்சியங்களுக்கு எந்த இடைஞ்சலும் தரக்கூடாது திரௌபதி உள்ளிட்ட திரைப்படங்களை எடுத்த சினிமா இயக்குனர் மோகன்ஜி அவர்கள் காலை திருச்சி போலீஸாரால் தனது வீட்டு வாசலில் இருந்து சட்டவிரோதமாக கைது செய்யப்பட்டு திருச்சி ஜேஎம் த்ரீ நீதிமன்றத்தில் இன்று மாலை ஆஜர்படுத்தப்பட்டார் அவர் ஆஜர்படுத்த ஆஜர்படுத்துவதற்கு சில நிமிடங்களுக்கு முன்பு தான் அவர் மீது சமயபுரம் காவல் நிலையத்தில் வழக்கு செய் பதிவு செய்யப்பட்டுள்ளது என்றும் அவர் ஐபிசி தமிழ் என்ற யூடியூப் சேனலில் பேட்டி கொடுத்தது சம்பந்தமாக கைது செய்யப்பட்டார் என்ற விவரமும் தெரிய வந்தது நீதி நீதிபதி முன்பாக மோகன்ஜி அவர்களை ஆஜர்படுத்திய போது கைது நடைமுறைகளில் உள்ள குளறுபடிகளை காரணம் காட்டி அவரை சொந்த ஜாமீன் விடும்படி கேட்டோம் நீதிபதி ஏற்றுக்கொண்டு அவரை சொந்த ஜாமீனில் விடுதலை செய்துள்ளார் சமயபுரம் கோவில் வந்து சமயபுரம் கோவில் மேலாளர் புகார் கொடுத்ததாக யூடியூப் சேனல் பேட்டியை பார்த்து சமயபுரம் கோவில் மேலாளர் புகார் கொடுத்ததாக ஒரு வழக்கு பதிவு செய்திருக்காங்க நேற்று மாலை ஆறு மணிக்கு அவர் புகார் கொடுத்த உடனே அவருக்கு ஏதோ கைது குறிப்பானை கொடுத்ததாகவும் அவர் இன்று மூணு மணிக்கு தானாக வந்து ஆஜரானதாகவும் ஒரு ஆவணங்களை தாக்கல் செய்திருந்தார்கள் அதில் நடைமுறை குளறுபடிகள் காரணமாக நீதிமன்றம் அவரை பிணையில் விடுதலை செய்துள்ளது சொந்த ஜாமுனூர் மோகன்ஜிக்கு நோட்டீஸ் கொடுத்தாங்களா மோ மோகன்ஜிக்கு நோட்டீஸ் கொடுக்கல அவர் நீதிமன்றத்தில் தான் அவர் நோட்டீஸில் கையெழுத்து வாங்கியிருக்காங்க பின்பிலிருந்து அவர் கூட்டு வந்தாங்களா சமீபத்தில் அவரே ஆஜரான அவர் வந்து அவரை கடத்தி தான் கொண்டு வந்திருக்காங்க எந்த போலீஸ் கைது செஞ்சிருக்கு என்னன்னா அவங்க குடும்பத்துக்கு எந்த தகவலும் தெரிவிக்காம ஏதோ கடத்தி தான் கொண்டு வந்திருக்காங்க அவரை இங்கே திருச்சி வந்த பிறகுதான் சமயபுரம் போலீஸார் வழக்கு போட்டாங்க அஞ்சு மணிக்கு தான் ஒரு குடும்பத்துக்கு தகவல் தெரிவிச்சிருக்காங்க கேன்சல் இல்லை அவங்க கை அது அது மட்டும் இல்லை இந்த தகவல் இல்ல கைது நடவடிக்கையில் நேரங்கள் தவறாக குறிப்பிட்டிருக்கிறது கைது நடவடிக்கையில் நிறைய குளறுபடிகளை செஞ்சிருக்காங்க அதனால நீதிமன்றம் சொந்த ஜாமீனில் விடுதலை செஞ்சிருக்க இல்ல இல்லீகல் அரஸ்ட்னு சொல்லலை அந்த இல்லீல் அரெஸ்ட்டுன்னு அதை இல்லிகல் அரெஸ்ட்டு அரெஸ்ட்டுக்கான காரணத்தை நீங்கள் குறிப்பாக சொல்ல அதாவது கைதுக்கான காரணத்தை அவர் விசாரணைக்கு ஆஜரானார்னு சொல்லியிருக்கீங்க நீங்கள் ரிமாண்டு கேட்குறீங்க அதுக்கு காரணம் சொல்லியிருக்கீங்க எதற்காக கைது செய்தேன் குறிப்பாக காரணம் சொல்லலை அதாவது ரீசன் ஃபார் அரஸ்ட் கைதுக்கான காரணத்தை குறிப்பாக சொல்லலை சட்டம் சட்டத்தில் நிறைவேறும் அளவுக்கு சொல்லலை அப்படிங்கறத நீதிபதி காரணமா சொல்லியிருக்காரு இல்லை நாளைக்கு வந்து அவர் வேல் வேறு மாவட்டத்தை சேர்ந்தவர் அவரோட நிரந்தர முகவரி சென்னைங்கறதுனால அவர் திருச்சி மாவட்டத்தை சேராதவர் வேறு மாவட்டத்தைச் சேர்ந்தவர் அப்படிங்கிறதனால இரு நபர்களை ஜாமீன்தாரர்களாக நாளையோ அல்லது நாளை மறுநாளோ ஆஜர்படுத்த சொல்லி நீதிமன்றம் அவர் உத்தரவிட்டு இருக்கு இல்ல இந்த வழக்கில் நீதிமன்றம் வழக்கு தக பிணை கொடுத்துட்டாங்க அதனால் இந்த வழக்குல நீதிமன்ற நிபத்துநிலை பின்பற்றும் படத்தில் அவரை கைது செய்ய முடியாது அவர் ஜா வழக்கு விசாரணைக்கு எந்த இடையும் செய்யக்கூடாது அவ்வளோதான் பொதுவாக எல்லா வழக்குலையும் இன்னும் வழக்கு விசாரணைக்கு